இவர் பாட்டுக்கு துரு துருன்னு ஓடி வராரு ஒரு ரசிகர். அவர் வந்துட்டு சால்வையை கொண்டுட்டு வராரு. சால்வையை கொண்டு வந்து விஜய் மேல போடணும் அப்படின்னு சொல்லி வரும்போது டக்குன்னு கன்னை எடுத்து ஒரு ஏர்போர்ட் மாதிரியான ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு புது இடத்துல ஒரு கன்னை தூக்கி இப்ப அடுத்த கட்டமா ஒரு சால்வையை போட வந்திருந்தா ஒரு கன்னை வச்சு என்ன பண்ணிருப்பாரு? சுற்றுப்பாரா? இப்ப விஜய்க்கு என்ன அச்சுறுத்தல்னு தெரியல, எதுக்காக ஒய் கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னு தெரியல. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போகும்போதே இப்படி ஒரு சேட்டை நடந்திருக்காதுன்னும் போது விஜய் போறாரு, இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது என்ன? அவரை பாதுகாத்து கூப்பிட்டுட்டு வரதுக்கும் பாதுகாப்பா திரும்பி கூப்பிட்டுட்டு போறதுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்கள், புஸ்ஸி ஆனந்த், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னு வைங்களேன். இவ்வளவு பேர் இருக்கும்போது அவருக்கு இந்த எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு தான் இந்த ஒய் கேட்டகரி. இந்த ஒய் கேட்டகரி பாதுகாப்பு கடைசியில கூட அவரை பாதுகாப்பா கூப்பிட்டுட்டு வர அந்த கூட்டத்தையே சுற்றுவாங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு, என்ன நடந்துகிட்டு இருக்குது? வேற விதமான நிலையில வந்துட்டு விஜயை பிராண்டிங் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வேலைகள் பின்னாடி நடக்குதா? விஜயே கொஞ்சம் கவனமா இருக்கணும். உண்மையிலேயே சுத்தி யார் இருக்கிறா, என்ன நடக்குது, எதற்காக இந்த பாதுகாப்பு, உண்மையிலேயே அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கா அப்படின்னு. என் தலைவனுக்காக நான் வந்துட்டு சுட்டாலும் செத்துருவேன் அப்படின்னும் போது இப்படி ஒரு மட்டமான ஒரு வார்த்தையை வந்துட்டு பொதுவெளியில வந்து அவர் பேசுறாரு. அதுக்கு வந்துட்டு அந்த கட்சியோ இல்லை இந்த கட்சி சார்ந்த யாரோ இல்லை புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லாத்துக்கும் வராருல, டக்குன்னு மதுரைக்கு போய் யோ இப்பெல்லாம் வாயத்தை வந்து எதுவும் பேசிடாத அப்படின்னா ஏதாவது ஒரு டைலாக் ஏதாவது பேசி அவரை வந்துட்டு கண்ட்ரோலாவது பண்ணியிருக்கணும். இப்படி பேசினா கட்சிக்கு எவ்வளவு கேவலமான கெட்ட பேரு. திடீர்னு வந்துட்டு ஒரு துப்பாக்கி சூடுங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரு, அதுல வந்துட்டு என் தலைவனுக்காக நான் உயிரையும் கொடுப்பேன் அப்படின்னு அவர் அவர் என்ன இப்போ என்ன பண்ணிட்டாரு? அவரு உங்க விஜய் வந்துட்டு என்ன பண்ணிட்டாரு நாட்டுக்காக? இனிமேல் தான் ஒரு சிஎம் ஆனார்னா நாட்டுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுவார். இது வரைக்கும் அவர் எதுவும் பண்ணல. அவர் இன்னும் நீங்க தீ குளிக்கிற அளவுக்கோ இல்லை வந்துட்டு உங்க உயிரை கொடுக்குற அளவுக்கெல்லாம் அவர் இன்னும் எந்த தமிழ்நாட்டுக்கு பண்ணிடல. மதுரை ஏர்போர்ட்டுக்கு விஜய் வராரு. வரும்போது வந்துட்டு ஒரு ரசிகர் வந்து பார்க்கணும்னு சொல்லி ஓடு போகும்போது டக்குன்னு விஜயை சுற்றி இருக்கக்கூடிய பவுன்சர்ஸ், அப்புறம் வந்துட்டு இப்போ ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் டக்குன்னு யாரோ ஒருத்தர் கண்ணை தூக்கி தலையில வைக்கிறாருங்க. என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கு. இப்போ நமக்கு வந்துட்டு ஒரு ஏர்போர்ட்ல வந்து மஸ் பாமரனான ம மக்களோ இல்லை மற்றவங்களோ எல்லாருமே வந்துட்டு ஏர்போர்ட்டை நோக்கி பயணிக்கும் போது இல்லை ஏர்போர்ட்லேருந்து போகும்போது நமக்கான செக்யூரிட்டி எந்த மாதிரி இருக்குது, நமக்கு எந்த மாதிரியான ஒரு நிலைகள் எல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்துட்டு ஒரு காமன் மேன், அவரு கல்லா தெரியுது, கையில் ஷால்வையோட வர்றாரு. அவர் ஒன்றும் ஜென்டில்மேன் கிளைமேக்ஸில் வந்துட்டு இவர் வருவார் தெரியுமா, யாரோ ஒரு ஒருத்தர் சைக்கிளில் ஓட்டிட்டு வருவார், அந்த மாதிரியெல்லாம் எந்த சீனெல்லாம் போட்டு வரல. இவர் பாட்டுக்கு துரு துருன்னு ஓடி வராரு ஒரு ரசிகர். அவர் வந்துட்டு சால்வையை கொண்டுட்டு வராரு. சால்வையை கொண்டு வந்து விஜய் மேலே போடணும் அப்படின்னு சொல்லி வரும்போது டக்குன்னு கன்னை எடுத்து ஒரு ஏர்போர்ட் மாதிரியான ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு புது இடத்துல ஒரு கன்னை தூக்கி இப்போ அடுத்த கட்டமாக ஒரு சால்வையை போட வந்திருந்தா ஒரு கன்னை வச்சு என்ன பண்ணியிருப்பாரு? சுற்றுப்பாரா? எந்த மாதிரியான ஒரு நிலையில வந்துட்டு பாதுகாப்பு இருக்குங்கிறது வந்துட்டு நாம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே எழுப்ப வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ விஜய்க்கு என்ன அச்சுறுத்தல்னு தெரியல, எதுக்காக ஒய் கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா திரு நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கட்டும், அவங்க போறாங்க, அவங்க கிட்ட யாராவது நெருங்கிறாங்க அப்படின்னா கூட டக்குன்னு சுத்தி இருக்கிற யாரும் கண்ணை தூக்கி மண்டையில, அதுவும் வந்துட்டு நீங்க கண்ணை தூக்கி மண்டையில வச்சது பாத்தீங்கன்னா இந்த போக்கிரிலாம் விஜய் வைப்பார். விஜய் வந்துட்டு ஒரு மாதிரி மிரட்டுறதுக்கு வந்துட்டு இப்படி வச்சு கண்ணை தூக்கி வைப்பாங்க. ஆல்மோஸ்ட் இவ்வளோ பக்கத்துலலாம் யாரும் வந்துட்டு கண்ணை தூக்கி வச்செல்லாம் வந்துட்டு இப்படி ஒரு காட்சியை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போகும்போதே இப்படி ஒரு சேட்டை நடந்திருக்காதுன்னும் போது விஜய் போறாரு, இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது என்ன அப்படின்னு சொல்லி அரசாங்கமும் அது என்னன்றதை கூப்பிட்டு கேள்வி கேட்டிருக்கணும். எப்படி வந்துட்டு ஒரு அதிகாரி வந்துட்டு, அது அதிகாரியா பவுன்சரா, எனக்கு தெரிஞ்சு பவுன்சரா இருக்க வாய்ப்பில்லை, எல்லா இடத்துலையும் பவுன்சர்ஸ் பவுன்சர்ஸ் தான் போடுறாங்க. அது நிச்சயமா வந்துட்டு ஒரு அதிகாரியா தான் இருக்கணும்னு வைங்களேன். யார் அவரு, எப்படி வந்துட்டு பொதுவெளியில டக்குன்னு வந்துட்டு ஒரு காமன் மேனை நோக்கி வந்து ஒரு துப்பாக்கியை எடுத்து காட்ட முடிஞ்சது, என்ன நடந்தது? அதுவும் ஏர்போர்ட்ல, மதுரை ஏர்போர்ட்ல மக்கள் எவ்வளவு இருப்பாங்கன்னு தெரியும். விஜய் மாதிரி ஒரு நடிகர் வராருன்னா அவரை சுத்தி என்ன கூட்டம் இருக்கும்னு தெரியும். அந்த கூட்டத்தில் இப்படி ஒரு செயல், ஒரு செய்தி, இதை வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு யாரும் கடந்து போயிடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஒரு செயலை. ஏன்னா இன்றைய தேதியில் வந்துட்டு நடிகர் விஜய்க்கு வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்கணும், ஓகே கொடுக்கட்டும். ஆனால் இதெல்லாம் தாண்டி வந்துட்டு புஷி ஆனந்த் அவர்கள் சொல்ற மாதிரி அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போகிறது தான் எங்களுக்கு பெரிய வேலைங்கிற மாதிரி அவரை பாதுகாத்து கூப்பிட்டுட்டு வரதுக்கும் பாதுகாப்பாக திரும்பி கூப்பிட்டுட்டு போகிறதுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்கள், புஷி ஆனந்த், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னு வைங்களேன். இவ்வளோ பேர் இருக்கும்போது அவருக்கு இந்த எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு தான் இந்த ஒய் கேட்டகரிங்கிறது. இந்த ஒய் கேட்டகரி பாதுகாப்பு கடைசியில் கூட அவரை பாதுகாப்பாக கூப்பிட்டுட்டு வர அந்த கூட்டத்தையே சுற்றுவாங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு, என்ன நடந்துகிட்டு இருக்குது, எதற்காக இவருக்கு அந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது, கடைசியில் இவருக்கு அந்த பாதுகாப்பு கொடுத்து இந்த பாதுகாப்பை மிஸ்யூஸ் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி வேற விதமான நிலையில வந்துட்டு விஜயை பிராண்டிங் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வேலைகள் பின்னாடி நடக்குதா? ஏன்னா இது வரைக்கும் வரலாற்றில் எடுத்து பார்த்தோம்னா இப்படி ஒரு துப்பாக்கியை தூக்கி ஏர்போர்ட்டில் ஒருத்தரோட மண்டையில பாயிண்ட் பிளாங்க்ல தூக்கி எல்லாம் வச்சு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இதுக்கு முன்னாடி யாரும் செஞ்ச மாதிரியான சம்பவத்தை நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. அப்போ அப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா விஜயே கொஞ்சம் கவனமா இருக்கணும். உண்மையிலேயே சுத்தி யார் இருக்கிறா, என்ன நடக்குது, எதற்காக இந்த பாதுகாப்பு, உண்மையிலேயே அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கா அப்படின்னா அவருக்கு ஒரு அச்சுறுத்தலும் இல்லைங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு ஒரு அச்சுறுத்தலும் கிடையாது. எவனோ அந்த விஜயெல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. ஏன்னா விஜய்க்கான பாதுகாப்புன்றது சுத்தி இருக்கக்கூடிய அவருடைய ரசிகர்கள், இன்றைக்கு தொண்டர்கள், அவ்வளவுதான். இதை தாண்டி அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிற போர்வையில ஏதோ ஒரு விஷயம், ஒரு சதி நடக்குதா கொஞ்சம் பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு ஆங்கிள் வந்துட்டு அந்த ரசிகர் ஓடி வந்தார் இல்லையா, சரி அவர் ஓடி வந்துட்டாரு, அவர் பார்த்துட்டாரு, போயிட்டாரு. இப்போ அவர் கொடுக்குற இன்டர்வியூஸ்லாம் சில இடங்கள்ல பார்க்கும்போது வந்துட்டு அண்ணனுக்காக வந்துட்டு அவனை சுற்றிருந்தா கூட நான் சந்தோஷமா ஏற்றுப்பேன் அப்படின்னா இந்த மாதிரியான பேச்சுக்களை கேட்கும்போது வந்துட்டு ஏன் இவ்வளோ தற்கொலைத்தனமான ஒரு கூட்டத்தை வந்துட்டு விஜய் வந்துட்டு மடைமாற்றாம கரெக்டாக ஹேண்டில் பண்ணாமல் இருக்கிறாருன்ற அந்த ஒரு கேள்வியே வருது இல்லையா. ஏன்னா முப்பத்தி ரெண்டு வருஷமா வந்துட்டு அவர் வந்துட்டு ரசிகர் மன்றத்தில் இருக்கேன், மக்கள் இயக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெரிய மனிதராக இருக்காருன்னும் போது என் தலைவனுக்காக நான் வந்துட்டு சுட்டாலும் செத்துருவேன் அப்படின்னும் போது முன்ன பழைய காலத்து படங்கள்லாம் வரும், என் தலைவனுக்காக நான் தீ குளிப்பேன், என் தொ தொண்டை பேசலாம், இப்படி இப்படிலாம் நிறைய டைலாக்ஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டோம் வைங்களேன். இன்னைக்கு தேதியில நம்ம விஜய் மாதிரியான ஆட்கள் அரசியலுக்கு வர்றது வந்துட்டு நாங்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா பெருசா அரசியல் புரட்சி, அரசியல் மாற்றம் இதெல்லாம் எவனாலையும் பண்ணிட முடியாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கேன் நான். ஆனா ஒன்னே ஒன்று என்ன அப்படின்னா இந்த மாதிரியான முட்டாள்தனமான கூட்டத்தை உருவாக்காமல் இருந்தாலே அது மிகப்பெரிய ஒரு நிலை. அந்த ஒரு உன்னத நிலைக்காவது விஜய் வருவாரு, விஜயனுடைய தவெக வரும்னும் போது இப்படி ஒரு மட்டமான ஒரு வார்த்தையை வந்துட்டு பொதுவெளியில வந்து அவர் பேசுறாரு. அதுக்கு வந்துட்டு அந்த கட்சியோ இல்லை இந்த கட்சி சார்ந்த யாரோ இல்லை புஷியானந்தா எல்லாத்துக்கும் வராருல, டக்குன்னு மதுரைக்கு போய் யோ இப்பெல்லாம் வாயத்தை வந்து எதுவும் பேசிடாத அப்படின்னா ஏதாவது ஒரு டைலாக் ஏதாவது பேசி அவரை வந்துட்டு கண்ட்ரோலாவது பண்ணியிருக்கணும். இப்படி பேசினா கட்சிக்கு எவ்வளோ கேவலமான கெட்ட பேரு, விஜய்க்கு என்ன கெட்ட பேரு, விஜய்க்காக ஒருத்தன் உயிர் கொடுக்குறான்றது வந்துட்டு கேட்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரி நமக்கு சூப்பராக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு முட்டாளால் மட்டும்தான் அப்படி ஒரு செயலையோ அப்படி ஒரு செய்தியையோ சொல்ல முடியுங்கிற இந்த ஒரு நிலை இருக்கு இல்லையா? இன்றளவும் எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு இறக்கவில்லைன்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்குதுன்னும் போது ஒரு விதத்துல நமக்கு பார்க்கும்போது வந்துட்டு சார் என்ன மனுஷையா, இன்னும் அந்த மனுஷனை யாருமே மத மறக்கலை அப்படின்னு சொல்லுற ஒரு சந்தோஷம் இருந்தா கூட இன்னுமாடா நம்பிட்டு இருக்கீங்கிற அந்த ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா? இன்னும் ஒரு கூட்டம் வந்துட்டு அவருடைய இறந்த இடத்துல வந்துட்டு அவருடைய வாட்ச் வந்து டிக்கு டிக்குன்னு சவுண்டு போட்டுட்டு இருக்குன்னு சொல்ற ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா? அப்ப இந்த கூட்டம் என்றைக்கு மாறும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எப்போ எப்போ இது சேஞ்ச் ஆக போகுதுங்கிற அந்த ஒரு நிலையை நாம யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ எம்ஜிஆர்னுடைய பின்னாடி இருந்த கூட்டமே மாறலன்னும் போது இப்போ விஜய்க்கு பின்னாடி ஒரு கூட்டம் வருது, அந்த கூட்டம் இன்னும் மோசமா இருக்கு. என் தலைவனுக்காக அவர்கள் சுட்டிருந்தாலும் நான் செத்திருப்பேன்னு ஒரு ரசிகர் சொல்றாரு அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? அப்ப இன்னமும் தமிழ்நாட்டு மக்கள் ரசிகர்கள் முட்டாளாகவே இருக்கிறார்களா அப்படிங்கிற அந்த பயமும் அச்சமும் தான் வருது. இந்த சம்பவத்தை வந்துட்டு விஜய் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். ஏன்னா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோம், அரசியல் தலைவர் ஆகிட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை கண்டும் காணாமல் போயிட முடியாது. இப்போ கவுண்டமணி அவர்களுடைய மனைவி வந்துட்டு இறந்ததுக்கு வந்துட்டு விஜய் வராரு அப்படின்னும் போது நல்ல விஷயம். ஒரு இடத்துக்கு வந்துட்டு பதிவு பண்ணுறாரு, அவர் வந்துட்டு அந்த ஒரு குடும்பத்துக்கு ஆறுதலாக இருக்காருங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் இந்த மாதிரியான சில மடத்தனமான சம்பவங்கள் நடக்கும்போது என்ன காரணம், என்ன பின்னணி, யார் வந்தா, அவர் யாரு, அவர் என்னென்ன பேசுறாரு, ஏன் இப்படி எல்லாம் பேசுறாருங்கிறது எல்லாத்தையும் கவனிச்சு ஒருங்கிணைக்க வேண்டியது ஒரு தலைவனுடைய வேலை. அந்த தலைவன் அதை செய்யலை அப்படின்னா கூட ஒரு பொதுச் செயலாளர்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்துட்டு புஷியானந்த வச்சிருக்கிறதுனுடைய நோக்கமே என்னன்னா இந்த மாதிரியான தவறுகள் எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வச்சிருக்காரு. அந்த மாதிரியான தவறை வந்துட்டு நடக்குது அப்படின்னா அதை புஷியானந்தோ இல்லை விஜய் வந்துட்டு புஷியானந்த் கிட்ட சொல்லியோ அதற்கான ஒரு ஸ்ட்ரீம் லைனை பண்ணியே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு தேதியில வந்துட்டு தமிழ்நாட்டில் அரசியல் மோஸ்ட் ஹாப்பனிங்காக இருக்குது அப்படின்னா அதுக்கான காரணம் வந்துட்டு விஜயும் டிவிகேவும். இப்படி ஒரு கட்சி இருந்துகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகள் வந்து சுவாரஸ்யமாக இருந்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்துட்டு ஒரு துப்பாக்கி சூடுங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரு, அதில் வந்துட்டு என் தலைவனுக்காக நான் உயிரையும் கொடுப்பேன் அப்படின்னு அவர் அவர் என்ன இப்போ என்ன பண்ணிட்டார்? அவர் உங்க விஜய் வந்துட்டு என்ன பண்ணிட்டாரு நாட்டுக்காக? இனிமேல் தான் ஒரு சிஎம் ஆனார்னா நாட்டுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுவார். இது வரைக்கும் அவர் எதுவும் பண்ணலை. அவர் ஒரு நடிகர், இருபது வருஷமா முப்பது வருஷமா வந்துட்டு வேலை பார்த்துருக்காரு. இப்போ வந்துட்டு அரசியலுக்கு வர்றாரு. பாராட்டக்குரிய விஷயம் தானே தவிர்த்து அவர் இன்னும் நீங்கள் தீக்குளிக்கிற அளவுக்கோ இல்லை வந்துட்டு உங்கள் உயிரை கொடுக்குற அளவுக்கெல்லாம் அவர் இன்னும் எந்த தமிழ்நாட்டுக்கு பண்ணிடல. அப்படி உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய தலைவர் தமிழ்நாட்டுக்கு எல்லாமே பண்ணியிருந்தா கூட அந்த தலைவனுக்காக தீக்குளிக்கவோ சாகவோ யாருக்கும் தேவையும் இல்லை, அப்படி ஒரு நிலையும் இல்லை. ஏன்னா தலைவன் செய்யட்டும், தலைவன் அதற்கான வேலையை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கா, அதுக்கான அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னும் போது தொண்டன் உயிரை விடணுங்கிற அந்த ஒரு ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, அது இந்த தலைமுறையாவது மாற்றட்டும். இந்த தலைமுறையிலேயாவது இப்படி ஒரு விஷயம், இப்படி ஒரு அபத்தமான வார்த்தைகளை பேசுறது, இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுங்கிற அந்த ஒரு செயல், அந்த ஒரு விஷயம் தமிழக அரசியலிருந்தும் சரி, நம்ம தமிழ்நாட்டினுடைய ஒரு டோட்டலான அந்த வாழ்வியல்லையும் சரி, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்துட்டு இதோவே கடைசியாக இருக்கட்டும். இதுக்கு மேலே வந்துட்டு என் தலைவனுக்காக நான் உயிரை கொடுப்பேன் சார், என் தலைவனுக்காக நான் எதை வேணாலும் பண்ணுவேங்கிற அந்த ஒரு அபத்தமான தற்குறித்தனமான ஒரு பேச்சுக்கள் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் எந்த ஒரு நடிகருக்கும் எந்த ஒரு தொண்டனும் ரசிகனும் பேசாமல் இருந்தால் ஆக சிறப்பு.